சார், நேரு நேரு பார்க்கல
உட்காருங்க, ரிலாக்ஸ்.
நேரு பார்க்கல மூணு ரவுடிங்க.
கொலை பண்ணிட்டாங்க. செத்தவன் பேரு ராமமூர்த்தி. ஆளுங்கட்சி சார்பா தேர்தலில் போட்டியிட இருந்தாரு. உயிரோட இருந்தா நாளைக்கு இந்நேரம் நாமினேஷன் போட்டிருப்பாரு. துரதிருஷ்டவசமா இந்த ராஸ்கல்ஸ் அநியாயமா அவரை கொன்னுட்டாங்க.
இவங்கதான் சார்.
அதான் அரெஸ்ட் பண்ணோம். இந்த மாதிரி விஷயங்கள் எங்க டிபார்ட்மெண்ட் எப்பவும் அலர்ட்டா இருக்கும். பை the by, கட்டின புருஷனை கொலை பண்றதை கண்ணால பார்த்து கூட சாட்சி சொல்ல பயப்படுற இந்த நாள்ல இவ்வளவு தைரியமா சாட்சி சொல்ல வந்திருக்கீங்க. கிரேட். உங்க பேரு?
அருணா.
என்ன பண்றீங்க?
லா படிக்கிறேன்.
அதனாலதான் இவ்வளவு சின்சியரா இருக்கீங்க.
Thank you sir. வரேன்.
ம்.
<laughs> இந்த மாதிரி விஷயங்கள் உங்க டிபார்ட்மெண்ட் ரொம்ப தான் அலர்ட்டா இருக்கும். பாவம் அந்த பொண்ணு உங்களை ரொம்ப நம்பிட்டா. இந்த மூணு பேருக்கு ஆல்டர்னேட்டிவா நம்ம கிருஷ்ணமூர்த்தி வேற மூணு பேர் அனுப்பிச்சு வைப்பான். அவங்கள உள்ள தள்ளிடு. ஆ, செத்து போன ராமமூர்த்திக்கு ஆல்டர்னேட்டிவா நான் நாமினேஷன் போட போறேன். அப்புறம் எனக்கு ஆல்டர்னேட்டிவா எவனும் வராம பந்தோபஸ்த் ஸ்ட்ராங்கா இருக்கணும்.
ம், என்ன இந்த விளையாட்டு? அவங்க தான் திரும்ப வந்துட்டாங்க. நான் பயந்து போயிட்டேன் தெரியுமா?
அவங்க யாரு?
மார்னிங் நான் ஜாகிங் போனப்போ எம்எல்ஏ ராமமூர்த்தியை மர்டர் பண்ணவங்க தான்.
மர்டரா?
ஆமா, போலீஸ் ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்க போனேன். ஏற்கனவே அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டாங்களாம்.
நல்ல வேலை நான் பொழைச்சேன். இல்லைன்னா இந்நேரம் உன் கூட கோர்ட்டு படிக்கட்டுல குடியிருக்க வேண்டி இருந்திருக்கும்.
ம்,
லைஃப் என்ஜாய் பண்ணாம இந்த வெட்டி வேலை உனக்கு எதுக்கு?
ஆ,
என் போட்டோவுக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம்? நிஜமாவே நான் அனாதை தானா? எனக்கு யாரும் இல்லையா?
நான் இருக்கேன்டா. நான் தான் நான் தான் அப்பா.
என்னை ஏன் வார்டன் விட்டு வளர்த்தீங்க?
நீயும் திருடனா மாறிடியோன்னு பயந்துதான்.
திருட்டுத்தனமா வளர்த்தீங்களா?
திருட்டுத்தனமா வளர்க்கறது வேற, திருடனா வளர்றது வேற. அது நடக்கக்கூடாதுன்னு தான் உங்க அம்மா ஆசைப்படியே நீ பச்சை பிள்ளையா இருக்கும்போது.
வாயில்லா ஜீவன்கள் கூட தன் குட்டிகளை யாராவது தொட வந்தா அதை கடிக்க வரும். அந்த மிருகங்களை காட்டிலும் நீங்க கேவலமா இருக்கீங்களே.
ஆமாண்டா, நான் அந்த மிருகத்தோட ரொம்ப மோசமா நடந்துக்கிட்டேன். ஏன் தெரியுமா? நாங்க அந்த மிருகங்கள் மாதிரி கூட பழைக்கலடா, அதை விட கேவலமா பழைச்சிட்டு இருக்கோம்.
ஏய், போலீஸ் ஸ்டேஷன் கிட்ட கோழி சகனம் பாக்குறாங்கடா.
தெற்கு பக்கம் தலை சாச்சிருச்சுங்க. அந்த பக்கம் போனா மஜாவோ மஜா.
டேய், நீங்க போக வேண்டியது தெற்கு பக்கம் இல்லடா, லக்ஷ்மி லக்ஷ்மி இருக்கிற பக்கம். இது கல்யாண சீசன், வேற எதுவும் கிடைக்காம போனாலும் புது உருப்படி ஏதாவது கிடைக்கும். போங்கடா.
மாமாய், மாமாய்,
என்ன
யோ, நீ திருட போய்தான் ஆகணுமா?
அதுக்காகத்தான் வந்தியா? போடி.
வேண்டாயா, நான் சொல்றதை கேளியா.
நீ போடி.
அந்த ஈன பொழப்பு நமக்கு வேண்டாயா, சொன்னா கேளியா.
ஏய்
வீட்டுக்கு போலாம், வேண்டாயா, போகாதய்யா, சொன்னா கேளியா.
போடி.
ஐயோ
வாங்க.
யோ,
ஏய், இவ சீதாராம் பொண்டாட்டியா?
Yes sir.
இது வரைக்கும் என் கண்ணில் படல, செம்ம கட்ட.
என்ன விடு, என்ன விடு, ஐயோ, என்ன ஒண்ணு பண்ணிடாத, என்ன விட்டுடு. ஐயோ, ஐயோ, விடு, விடு.
சரி, நான் ஒத்து போயிருக்கலாம். அநியாயமா செத்துட்டா.
யோ, திருட்டு தொழில் நமக்கு வேணாம் ஐயா. இனிமேலாவது நல்லவனா நடந்துக்கையா. நம்ம புள்ள இந்த ஊர்ல இருந்தா அவனும் திருடன் ஆயிடுவான். அவனையாவது நல்லவங்க கிட்ட ஒப்படைச்சு படிக்க வையா. அதான் என் ஆசை.
இவனை நல்லபடியா வளர்த்து படிக்க வைங்க சாமி. திருட்டு தொழில் என்னோட ஒழிஞ்சு போட்டோம், அது போதும். கண்ணு எதிர்க்க உங்க அம்மாவுக்கு அந்த அநியாயம் நடந்து கூட தட்டி கேட்க வேண்டிய என்ன கையை கட்டி வாயை பத்தி சும்மா இருந்துட்டேன்டா. ஏன் தெரியுமா? ஓ எதிர்காலத்தை நினைச்சுதான். போகட்டும்டா, போகட்டும். நடந்ததெல்லாம் ஒரு கெட்ட கனவா நினைச்சு எல்லாத்தையும் நீ மறந்துடு. இந்த ஊரை விட்டு போயிடு.
Good morning sir.
என்னய்யா ரொம்ப சந்தோஷமா இருக்க?
ஒன்றும் இல்லை சார், ரெட்டை குழந்தை பிறந்திருக்கு.
குழந்தை மட்டும் இல்ல, உனக்கு சம்சாரமும் ரெண்டு தான். தெரியுயா, வீடு கூட ரெண்டு கட்டிட்டியாமே, சின்ன வீட்டுக்கு ஒண்ணு பெரிய வீட்டுக்கு ஒண்ணுன்னு. <laughs> நீ சம்சார ரிஜிஸ்டர் மாத்திரம் ரொம்ப பேலன்ஸா மெயின்டைன் பண்ற. ஆனா சர்வீஸ் ரிஜிஸ்டர் தான் கொஞ்சம் அன்பேலன்ஸ்டா இருக்கிறியப்பா.
ஐயோ, எனக்கு வேண்டாதான் ஏதாவது சொல்லியிருப்பான் சார்.
டாக்டருக்கிறவன் வயிற்று இருக்காம விட மாட்டான், போலீஸ்க்கிறவன் வயிற்று அடிக்காம விட மாட்டான். போகட்டும், நம்ம கணக்கு என்னாச்சு?
எங்க கிளம்பி அனுப்பிச்சிட்டேன் சார்.
என்ன அனுப்பிச்சிட்ட? நீ அனுப்பிச்சது பொண்ணோட நிச்சயதார்த்த செலவுக்கே பத்தல. சொல்ல மறந்துட்டனே, உன் கைராசி தான் பொண்ணுக்கு அந்த இடமே முடிஞ்சிடுச்சு.
ரொம்ப சந்தோஷம் சார்.
சந்தோஷம்னு சும்மா சொன்னா பத்தாது, செயல்ல செஞ்சு காட்டணும். என் பொண்ணுக்கு எவ்வளவு நகை போடலாங்கிற.
ஆ, அது வந்து
என்னையா வந்து போயின்னு வாய்ப்பாடு மறந்த ஸ்டூடெண்ட் மாதிரி. எந்திரி எந்திரியா, இப்படி வா, உட்காரு. ஆ உட்காரியா. இப்ப சொல்லு, நீ தான் சிஐ, உன் பொண்ணுக்கு தான் கல்யாணம், நான் தான் மாப்பிள்ளை வீட்டுக்காரன் நினைச்சுக்க, எவ்வளவு நகை போடுவேன்னு சொல்லு.
ஆ, ஒரு இருபது பவுன் போடுவேன் சார்.
நீ சரியான கஞ்ச பிசுனாரியா, உன் அந்தஸ்தை நீயே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறியா.
அது
என்ன அது இதுன்னு? இப்ப உனக்கு வயசு நாற்பது தானே, நாற்பது பவுன் போடு. இன்னும் ஏகப்பட்ட ஸ்டேஷனுக்கு போனோம், பாக்கி அங்க பாத்துக்கிறேன். என்ன வரட்டுமா?
தூ, நாய் பழப்பு. பணம் வேணும் நகை வேணும்னு இந்த ஆள் வந்து என் உயிரை எடுக்கிறான். ஊரெல்லாம் நான் போடுங்கிற இவன் என்னடானா?
உன் பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுக்குற மாதிரி ரொம்ப தான் சலிச்சுக்கிற. அவ்வளவு சலிப்போட நீ ஒண்ணு இந்த ஸ்டேஷன்ல வேலை செய்யாத. கும்மோன எஸ்ஐ இந்த ஸ்டேஷனுக்கு வரணும்னு ரொம்ப ஜொல்லு விட்டுக்கிட்டு இருக்கான். அவனை இங்க டிரான்ஸ்பர் பண்ணிட்டு உன்னை பரமக்குடிக்கு மாத்திடுறேன். அந்த தண்ணி இல்லாத காட்டுல மண்ணை தோண்டி மாமூல் கிடைக்குதான்னு பாரு. பொய்யா புறம்போக்கு.
சார் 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 நான் புள்ள குட்டிக்காரன் சார், அப்படிலாம் செஞ்சிடாதீங்க சார்.
கல்யாணத்துக்கு குடும்பத்தோட வந்து சேரு.
Yes sir. டேய் இறங்குடா.
இவதான் கௌரி, உன் சித்தப்பா பொண்ணு. இவளை பெத்து போட்டு அப்ப நான் செத்துட்டாங்க. இவளுக்கு பாலன்னு ஒரு அண்ணன் இருக்கான்.
அந்த கொலகாரனை பத்தி பேசாதீங்க.
நம்ம கிட்ட வாலாட்டுனா ஒட்ட நறுக்கி விடுவேன். என்ன தம்பி சாப்பிடுறியா? வணக்கம்மா. ம், அப்படி போடு. கோழி மசாலாவா? அப்பா, இதோட இன்னும் ரெண்டு கிளாஸ் பட்டை சரக்கு இருந்து வச்சுக்க, சும்மா சிலுக்கு டான்ஸ் மாதிரி தோல் கலப்பிடும். ஆ
தம்பி சாப்பிட்டுண்டா பொண்ணையா, நான் ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு தம்பி.
போயிட்டு வா, கை நாட்டு வைக்க தானே. போ போ. ம், இந்த ஊர்ல கட்டவரல இருந்தா போதும், ஒரே கை நாட்டு தான். எங்க எஸ்ஐ வச்சதுதான் சட்டம், அவரை யாரும் அசைக்க முடியாது.
இவரோட பேசிட்டு இருந்தா விடிஞ்சே போயிடும்.
சே வாய மூடு. தம்பி ஊருக்கு புதுசா வந்திருக்குல்ல, அதான் நம்ம ஊரை பத்தி வேலை வரையா சொல்லிட்டு இருக்கேன். இல்லைன்னா எசக்கு பசக்க நம்ம தம்பி போலீஸ்ல மாட்டிக்கிச்சுன்னா உடம்புக்கு மஞ்சள் பத்து போட வேண்டியதுதான். இந்த ஊரு போலீஸ்காரனுங்க ரொம்ப மோசமானவனுங்க. காரியம் ஆகணும்னா அதை இதை சொல்லி காலை பிடிப்பானுங்க. அவங்க லாபத்துக்காக கொலை கொள்ளை திருட்டு எல்லாத்தையும் பண்ண சொல்லி எங்களை தூண்டி விடுவானுங்க. நாசமா போற பாவிங்க. அவங்க சொன்ன மாதிரியே நாங்களும் எல்லாத்தையும் செய்வோம். செஞ்சதுக்கு அப்புறம் என்ன செய்வாங்க தெரியுமா? எங்க மேல பொய் கேச வேற போட்டு முட்டிக்கு முட்டி தள்ளி உள்ள போட்டுருவானுங்க. அதை ஏன் கேக்குற தம்பி, வாழவும் முடியாம சாகவும் முடியாம அவஸ்தைப்படுறோம். முன்னால முத்தம் கொடுத்து பின்னால கழுத்தை அறுத்துருவானுங்க.
இந்த அக்கிரமங்களை யாரும் கேட்க மாட்டாங்களா?
அம்மாடி கேக்குறதா கேட்டா தூக்குல போட்டுருவானுங்க.
தூக்கலையா?
ஆமா, இங்க ராமராஜ்யம் இல்ல, கிருஷ்ண ராஜ்யம். இந்த ஊரு கவர்மெண்ட் கிருஷ்ண.